Welcome to our channel. இன்னைக்கு குஸ்கா தான் செய்ய போகிறோம். இந்த சைஸில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசியை எடுத்து ஊற போட்டு வச்சுக்கலாம். கறி மசாலா பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம், தேவையான அளவு எண்ணெய், 2 பெரிய தக்காளி, புதினா கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய். இப்போது குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கறி மசாலா பொருட்களை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் எந்த அளவு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இஞ்சியையும் பூண்டையும் எடுத்து நச்சு சேர்த்துக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி சேர்த்தா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வர நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது 2 பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லியை இது கூட சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துக்கிறட்டும். இந்த டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை இது கூட சேர்த்துக்க போகிறோம். லைட்டாக கொதி வந்ததும் உப்பு சேர்த்து அரிசியையும் இது கூட சேர்த்துக்கலாம். குக்கரை விசில் போட்டு மூடி வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போது நமக்கு அருமையான சுவையில் குஸ்கா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.